ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் முப்பதாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பிரணவத்திற்கான விளக்கத்தை இதோ அந்த பாடல். அறிந்திடும் சக்கரம் ஆதி எழுத்து, விரிந்திடும் சக்கரம் மேலெழுத்து அம்மை, பரிந்திடும் சக்கரம் பாரங்கினாலும் குவிந்திடும் சக்கலும் உரலுமாமே. அறிந்திடும் சக்கரம் ஆதி எழுத்து. இதுவரை நாம் சொல்லிக் கொண்டு வந்த ஏரொளி சக்கரத்தின் எழுத்துக்கள், அதற்கான ஆதி எழுத்து என்பது அகரம் ஆ. விரிந்திடும் சக்கரம் மேலெழுத்து அம்மை, அதன் மேல் விரிகின்ற எழுத்தாக அமைவது சக்தியாகிய எழுத்தாகிய உ உகரம். பரிந்திடும் சக்கரம் பார் அங்கினாலும், மற்ற பக்கங்களெல்லாம் நிறைந்து இருப்பது மா என்ற எழுத்தும் அதில் உண்டாகும் நெருப்பும், அதாவது மகரம் மற்றும் விகாசம். இவை நான்கும். நான்கும் என்பது அகரம், உகரம், மகரம் மற்றும் விகாசம். குவிந்திடும் சக்கரம் உரலுமாமே. இவை நான்கையும் உச்சரிப்பது பிரணவத்தை உச்சரிப்பது போன்றதாகும் என்கிறார். ஆ உ மாம் என்று ஓம் என்ற பிரணவத்திற்கான பொருளை கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் அறிந்திடும் சக்கரம் ஆதி எழுத்து, விரிந்திடும் சக்கரம் மேலெழுத்து அம்மை, பரிந்திடும் சக்கரம் பாரங்கி நாளும் குவிந்திடும் சக்கரம் உரலுமாமே. நம்முடைய ஏரொளி சக்கரத்தில் முதல் எழுத்தாக இருப்பது அகரம், அதன் மேல் விரிகின்ற எழுத்தாக அமைவது உகரம், மற்ற பக்கங்களெல்லாம் பாரெல்லாம் அனலாக இருப்பது மகரம், அதோடு விகாசம் சேர்ந்து அகரம், உகரம், மகரம், விகாசம் இந்த நான்கும் சேர்த்து நாம் உச்சரிப்பது பிரணவத்தை உச்சரிப்பதாகும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.